எழுந்துரு. போலீஸ்னா உனக்கு விளையாட்டா போச்சு. எப்படி தப்பிக்கிற நானும் பாக்குறேன்டா. விளையாட்டு உனக்கு போலீஸ். உனக்கு கொன்றடா.
சார். நிசார் கிட்ட அடிக்க வேண்டாம்னு சொல்லு. அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் தான் பதில் சொல்லி ஆகணும். சார். மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு அனுப்பி ரிமாண்ட் ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிட்டு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிறுத்துற வழியை பாருங்க.
சார்.
உனக்கு ஏதாவது சொல்லணுமா?
நான் எந்த தப்பும் பண்ணல சார்.
அப்புறம் ஏன்டா எஸ்கேப் ஆன? ம்.
சார்.
மாஸ்டர் உள்ள இருக்காரா?
ஆ, இருக்காரு.
ஆ. இப்ப பாரு. மாஸ்டர், ஜோஜியை மறுபடியும் போலீஸ் பிடிச்சிட்டாங்க.
டேய், ஒழுங்கு மரியாதை இருந்துக்க.
சரி, thank you.
வந்து ரொம்ப நேரம் ஆச்சாமா?
இப்பதாம்மா வந்தேன். நிசார்.
மேடம்.
என்னாச்சு?
அவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கோம். 2 நாளா அவன் உள்ளதா இருந்தான்.
ம், ஜாக்கிரதையா பாத்துக்கங்க.
சர்வேலன்ஸ் டியூட்டிக்காகவே ஆளுங்களை அப்பாயின்ட் பண்ணிருக்கோம் மேடம்.
செக்யூரிட்டி ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
Yes madam.
போலாமா?
ம்.
ஒரு தண்ணி பாட்டில் வாங்கிட்டு அப்படியே அந்த கடையிலையும் விசாரிப்போம்.
ஆ, குடிக்க தண்ணி பாட்டில் ஒன்று கொடுப்பா.
கூல்ட்ரிங்க்ஸ் தரவா?
ஆ.
ஆமா, அந்த வக்கீல் பாபு வீடு எங்க இருக்கு?
அதுவும் அந்த பேங்க்குக்கு பின்னாடி தான். அங்கேருந்து மூணாவது வீடு.
அங்கே. ஆ,
ஜோஜியோட அப்பா தானே?
ஆமா. உங்களுக்கு ஜோஜியை தெரியுமா?
தெரியுமே, நான் தானே பார்த்துட்டு இருந்தேன் ஜோஜியோட கேஸ்லாம். நீங்க எங்க இங்க?
ஜோஜியோட கேஸ் விஷயமா வக்கீலை பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
சரி, பார்த்துட்டீங்களா?
இன்னும் இல்லை.
வக்கீல் பாபுவை தான் பார்க்கணும். உனக்கு தெரியுமாமா?
தெரியும். ஆனா அவரை விட நல்ல வக்கீல் போகன் தான். அவர் எடுத்த கேஸ் இப்போ வரைக்கும் ஒண்ணு கூட தோத்ததில்ல.
அந்த வக்கீல்கிட்ட எங்களுக்காக உங்களால் பேச முடியுமா?
ஷுவர்.
காலையில இருந்து கூப்பிட்டுட்டு தான் இருக்கேன், இன்னும் ஃபோன் எடுக்கல.
மாத்துக்குட்டி எங்க?
ஸ்டேஷனில் கூப்பிட்டுருந்தாங்க. மாஸ்டரும் அவரும் போயிருக்காங்க.
இன்னைக்கு தான் வக்கீலை பார்க்கணும்னு சொன்னாங்க.
அச்சச்சோ, அப்படியா?
காலையிலே எங்களை சீக்கிரம் வர சொன்னாங்களே.
மாத்துக்குட்டி வர்றதுக்கு கண்டிப்பாக லேட் ஆகிடும்.
நீங்க சீக்கிரமா போய் ரெடி ஆயிட்டு வாங்க, நம்ம வக்கீல்கிட்ட போவோம்.
சரி.
நீங்க ரெண்டு பேரும் வக்கீலை பார்க்க போங்க. நான் ஸ்டேஷனுக்கு போய் மாத்துக்குட்டி அண்ணனையும் மாஸ்டரையும் கூட்டிட்டு வரேன்.
சரி, நீ போயிட்டு வா.
ம்.
ம்.
உள்ள வாங்க, உட்காருங்க.
அட்வொகேட் சௌமியாக்கு காலையிலேயே நாங்கள் கால் பண்ணியிருந்தோம்.
ஸ்டீஃபன் கொலை கேஸில் அக்யூஸ்டான ஜோஜியோட பேரண்ட் தானே நீங்கள்?
அது வந்து இது ஜோஜியோட அம்மா, நான் இவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு.
அவங்க அப்பாவை காலையிலேயே ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டுருந்தாங்க. அவர் அங்கே போயிருக்காரு.
ஜோஜி தானே இந்த கொலையை பண்ணது?
அவன் அப்படிப்பட்டவன் இல்லை சார். அவன் கண்டிப்பாக கொலை பண்ணியிருக்க மாட்டான் சார். அவனை எப்படியாவது காப்பாத்துங்க.
ஜோஜியை காப்பாத்திடலாம்ல சார்?
அம்மா, நீங்கள் தைரியமாக இருங்க. ஜோஜிக்கு ஒன்றாகாது. ஜோஜிக்காக நான் வாதாடுறேன். முதல்ல நான் இந்த கேஸை கொஞ்சம் ஸ்டடி பண்ணுறேன்.
வாமா.
நான் எதுவுமே பண்ணலமா, என்னை யாரோ மாட்டி விட்டுருக்காங்க. அண்ணா.
டேய் தம்பி, நீ கவலைப்படாதடா. நாங்க ஒரு நல்ல வக்கீல பார்த்துருக்கோம்.
ஜோஜி.
டைம் ஆச்சு, வா.
சார் ஒரே நிமிஷம் சார். அப்பா எங்க வரலையா?
தம்பி ஜோஜி, உன்னை இந்த நிலைமையில பார்க்க உங்க அப்பாவுக்கு சக்தி இல்லை, அதான்ப்பா வரல.
பேசுனது போதும், வா. வெட்டா பேசிக்கிட்டே இருப்ப, வா.